அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காயோட பட்டாணி, வெள்ளை கொத்துக்கடலை எல்லாம் சேர்த்து ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தோசை, சப்பாத்தி, பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிடலாம். அதே மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கெலாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா பிரமாதமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சைட் டிஷ் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி சுண்டல் பட்டாணி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி கருப்பு கொண்ட கடலையும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா வெள்ளை கொண்ட கடலை போட்டு பண்ணலாம், இல்லை வேறு ஏதாவது சுண்டல் ஐட்டம் இதே மாதிரி ஊற போட்டுட்டு அதுக்கப்புறமும் நீங்கள் பண்ணலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு டுவெல் ஹவர்ஸ் கிட்ட ஊற போட்டு ரெடியாக வச்சுட்டேன். டுவெல் ஹவர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா ஊறிருக்கு. இப்போ அதை பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த அளவுக்கு பட்டாணி கொண்டக்கடலைலாம் மேஷ் ஆகணும். உப்பு மஞ்சள் பொடி போட்டு, சுண்டலுக்கு மட்டும் தேவையான உப்பு மஞ்சள் பொடி போட்டு அதை தனியாக பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு வெண்டைக்காவை வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கிளாத்தை வச்சு தொடச்சிருங்க, ஈரம் இல்லாமல். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம பொரியலுக்கெலாம் கட் பண்ணுவோமோ அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு ரெடியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ சுண்டலும் பாயில் பண்ணி ரெடியாக இருக்குது. வெண்டைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கோம். ரொம்ப ஈஸியாக டக்குன்னு பண்ணிடலாம். எப்போவுமே சாதாரணமாக வெண்டைக்காய் பொரியல் பண்ணுறதோட இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம சுண்டல்லாம் போட்டு பண்ணும்போது இன்னும் நல்லா ப்ரோட்டீன் ரிச்சு, குழந்தைங்களுக்கு இன்னும் சத்து சேரும், டேஸ்டியாகவும் இருக்கும். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கடலையெல்லாம் சேர்க்குறனால இஞ்சியை நல்லா தோல் எடுத்துகிட்டு சீவிட்டு போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, கூடவே காரத்துக்கு இன்றைக்கி பச்சை மிளகா காரம் தான். மீடியம் சைஸில் ஒரு நாலு பச்சை மிளகாயை நீளமாக கீறி உள்ளே சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். எல்லாம் வந்து வதங்கினதும் இப்போ இதில் நான் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நான் இன்றைக்கி சேர்த்து பண்ணுறேன். சேர்க்காமலும் நீங்கள் இதை பண்ணலாம். இந்த டைமில் அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு வேண்டான்றவங்க இதை விட்டுட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருக்கேன். ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெண்டைக்காய் சப்ஜி பார்த்திங்கன்னா நம்ம நைட்டே சுண்டலை டக்குன்னு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் ஊற போட்டுட்டா போதும். மார்னிங் டைமில் ஈஸியாக நம்ம வெண்டைக்காய் பொரியல் இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணித்தரலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்ச வெண்டைக்காவை சேர்த்துடலாம். அதோடு சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. லேசாக ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெண்டைக்காய் வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நம்ம சுண்டல் பாயில் பண்ணும்போது அதுக்கு தனியாக உப்பு போட்டோம். இப்போ இதுக்கு மட்டும் எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டுருங்க. இந்த வெண்டைக்காய் கொஞ்சம் வதங்கி நல்லா சுருளை வதங்கி வரட்டும். அது வரைக்கும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் வந்து இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம வந்து சுண்டலை பாயில் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த ரெண்டு சுண்டல் அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துடலாம்.
வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் சுண்டல் போட்டு கூட இந்த ரெசிபியை பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். எனக்கு இந்த வெண்டைக்காய்க்கு போதும். வேணுங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற போட்டு கூட பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ அதோடு சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. வெண்டைக்காய் ஒரு பாதி வெந்ததுக்கப்புறம் நான் சுண்டலையும் ஆட் பண்ணிட்டேன். இப்போ எல்லாமே சேர்ந்து கம்ப்ளீட்டாக வெந்தாச்சு. எவ்வளோ பர்ஃபெக்டான டெக்ஸ்டரில் சூப்பராக இருக்குது பாருங்கள் நம்மளோட பொரியல் ரெசிபி. சப்பாத்திக்கெலாம் இந்த சப்ஜி வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி தோசை, பூரிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாம். லெமன் ரைஸ், குழம்பு சாதம், தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.